புனிதமான ஹதீஸுடைய இந்த பாராயண சபையை ஆரம்பிப்பதற்காக வேண்டி இங்கே நேரகாலத்தோடு தியாகம் செய்து ஒன்று கூடியிருக்கக்கூடிய அல்லாஹுவினுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சபையினால் கிடைக்கக்கூடிய அருள்களை பரக்கத்துகளை எங்கள் அனைவருக்கும் தந்தருள வேண்டும். இதனுடைய முழுமையான நன்மைகளை எங்கள் அனைவருக்கும் தர வேண்டும் என்று துஆ செய்து இந்த சபையை ஆரம்பம் செய்கிறேன். 75வது புனித சஹீஹுல் புகாரியினுடைய தொடரை பாரம்பரியமாக இந்த மஸ்ஜித் இந்த ஆண்டு அடைந்திருக்கிறது. எங்களுடைய சலஃபுகள் 1000 வருடங்களுக்கு முன்னாலிருந்தே இந்த அமலை தொடராக செய்து வந்திருக்கக்கூடிய பல ஆதாரங்களை, தொடரான செயற்பாடுகளை இஸ்லாமிய வரலாற்றில் காண முடியுமாக இருக்கிறது. அல்லாஹுவையும் அவனுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் முதன்மைப்படுத்தி அவர்களுக்கு எங்களுடைய உயிரை விடவும் மேலான கண்ணியத்தையும் கௌரவத்தையும் வழங்கி வருகின்ற இஸ்லாமிய அகீதாவை, கொள்கையை கொண்டவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். அல்லாஹுடைய மகத்துவம், அவனுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகத்துவம் ஒரு முஸ்லிமுடைய பார்வையில் அவனுடைய உயிரை விடவும் மேலானது. இதே மகத்துவத்தை தான் அந்த இரண்டு பேருடைய கலாம், அல்லாஹுடைய கலாமாகிய அல் குர்ஆனிற்கும் நபியுடைய கலாமாகிய அல் ஹதீசுன் நபவியிற்கும் நாங்கள் வழங்கி வருகிறோம். அல்லாஹுவும் அவனுடைய கலாமை கண்ணியப்படுத்துகிறான், நபியுடைய கலாமை கண்ணியப்படுத்துகிறான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹுடைய கலாமை கண்ணியப்படுத்துகிறார்கள். தன்னுடைய கலாம், தன்னுடைய செயற்பாடுகளை கண்ணியப்படுத்துகிறார்கள். நபி அவர்கள் ரதீது பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாமி தீனன் வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியா என்று சொன்ன ஒரு வார்த்தையை ஒரு சஹாபி பாடமாக்கிக் கொண்டு திரும்ப ரதீது பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாமி தீனன் வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா என்று நபி அவர்கள் சொல்லாத அந்த ரசூலாவை சேர்த்து சொன்னபோது நபி அவர்கள் தடுக்கிறார்கள், இது கூடாது. அத்துவா நபி அவர்களால் சொல்லப்பட்ட வார்த்தைகள் தௌகீஃபி, நபி அவர்களுடைய ஆதாரம் வேண்டும். நபி அவர்களுடைய பேரில் அவர்கள் சொல்லாததை அதே அர்த்தம் இருந்தாலும் சேர்த்து பாவிக்க கூடாது. நபியுடைய வார்த்தைகளை பேசுவதற்கான ஒழுக்கத்தை கற்பிக்கிறார்கள். நபியுடைய கலாமை நபி அவர்கள் மதித்தார்கள், அதற்குரிய ஒழுக்கத்தை கௌரவத்தை சொல்லிக் கொடுத்தார்கள். எனவே அல்லாஹுடைய கலாமையும் நபியுடைய கலாமையும் சஹாபாக்கள், தாபிஈன்கள், பிறகு வந்த அனைத்து நல்ல மனிதர்களும் கௌரவமாக பார்த்திருக்கிறார்கள். குர்ஆனை ஓதி பரக்கத்தை அவர்கள் தேடுவதை போல ஹதீஸையும் ஓதி பரக்கத்தை தேடியிருக்கிறார்கள். அன்ன சலஃப ஹாதிஹில் உம்மா كانوا يتبركون بقراءة القرآن ويتبركون بقراءة الأحاديث النبوية. நபியுடைய கலாமை ஓதி இருக்கிறார்கள், அதில் பரக்கத்தை தேடி இருக்கிறார்கள்.
எந்த அளவு அறிஞர்கள் இதனுடைய மகத்துவத்தை சொல்கிறார்கள் என்றால், ஹதீதுகளை விடுங்கள், ஹதீதுடைய வார்த்தைகள் ஒரு பக்கம் இருக்க, இந்த ஹதீதுடைய அறிவிப்பாளர் வரிசையில் வருகின்ற நல்ல மனிதர்களுடைய அந்த பரம்பரையின் பெயரை ஓதி அல்லாஹுவிடம் ஷிஃபா தேடி இருக்கிறார்கள். ஷதராத்து தஹப் என்ற ஒரு கிரந்தம் யஹ்யா இப்னு மஈன் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார், இமாம் புகாரியுடைய உஸ்தாத்மார்களில் மிக முக்கியமான ஒருத்தர் இருக்கிறார். அதிசயமான ஒரு பரம்பரை, கண்ணியமான ஒரு பரம்பரை. அவர்கள் அவர்களுக்கென்ற தனித்துவமான வாழ்வு முறையை அமைத்திருந்தார்கள். அவர்களுடைய பரம்பரையின் ஒழுக்கத்தை மட்டுமல்ல, பெயர்களை கூட அதே மாதிரி பாதுகாத்தார்கள். ஆச்சரியமான சில பெயர்கள் அவர்களுடைய பரம்பரையில் வருகிறது. இதை ஓதி ஊதினால் விஷக்கடிகள் இல்லாமல் போய்விடும். இமாம் யஹ்யா இப்னு மஈன் அந்த பரம்பரையுடைய பெயரை சொல்கிறார். முசத்தத் இப்னு முசர்ஹத் இப்னு முசர்பல் இப்னு முஹர்பல் இப்னு முரஅபல் இப்னு முதர்பல் இப்னு அரந்தல் இப்னு சரந்தல் இப்னு ஹரந்தல் இப்னு அல் முஸ்தௌரித் அல் அசதி. 228ஆம் ஆண்டு இவர்கள் மரணிக்கிறார்கள். இமாம் யஹ்யா இப்னு மஈன் சத்தியமிட்டு செல்வார்கள், யாருக்காவது விஷக்கடிகள் வந்தால், குறிப்பாக இதனை சொல்கின்ற போது ருக்கியா அஷ்ஷரஇய்யா மினல் அக்ரப் அல்லது மின் ஹுமா, விஷக்கடிகளுக்கு இதனை நாங்கள் ஓதி ஊதுவோம். ஃபபராக அல்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த விஷக்கடியை நீக்கி விடுவான். முஹத்திதுகள் சொல்கிறார்கள், இந்த பேரோடு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இதை சேர்க்க வேண்டும். இதனை சேர்த்து ஓதி ஊதினால் அவர்களுக்கு ஷிஃபா கிடைக்கிறது.
இந்த சலவுகளுடைய கொள்கையை சவுதியினுடைய முக்கியமான முஃப்திமார்களில் ஒருத்தர் இமாம் இப்னுல் உசைமீன் அவர்களுடைய காலத்தில் அதே பிரபல்யம் பெற்றிருந்த இப்னு ஜிப்ரீன் ரஹிமஹுல்லா சொல்கிறார், அனுபவம் வாய்ந்தவை காலா காலமாக செய்யப்பட்டு வந்தால் அதனை அமுல் செய்யலாம். ஷிஃபா தேடி இப்படியானவற்றை ஓதி ஊதலாம். இதை அதிகமானவர்கள் விமர்சித்து பல கேள்விகளை எழுப்பினார்கள். இது எப்படி சாத்தியம்? எதனை வைத்து நீங்கள் சொல்கிறீர்கள்? ஹதீசுடைய ஆதாரம் சஹீஹ் முஸ்லிம். அவுஃப் இப்னு மாலிக் அல் அஷ்ஜஇ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்ற ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஜாஹிலிய காலத்தில் இந்த சஹாபி அவர்கள் மந்திரம் சொல்கின்ற ஒரு மந்திரம் சொல்கின்ற ஊதி பார்க்கின்ற ஒருத்தர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இவர் பிரபலம் பெற்றிருந்தார். யாருக்காவது பைத்தியம் பிடித்தால் அல்லது ஜின் பிடித்தால் இவரிடம் வந்து ஊதி பார்ப்பார்கள். அதோடு அந்த வருத்தமெல்லாம் போய்விடும். எதை வைத்து ஊதி பார்த்தார்? ஜாஹிலிய கால வார்த்தை. இஸ்லாத்தை ஏற்றவுடன் நபியிடம் வந்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், ஜாஹிலியத்தில் நான் சில வார்த்தைகளை ஓதி ஊதுவேன், அதன் மூலமாக ஷிஃபா எல்லோருக்கும் கிடைத்தது. நபி அவர்கள் சொன்னார்கள், தஅரிது அலைய கலிமாத்தக், அவனுடைய அந்த மந்திரங்களை எல்லாம் சொல்லி காட்டி அவர் சொல்கிறார். நபி அவர்கள் சொல்கிறார்கள், இந்த வார்த்தைகளை அந்த மந்திரத்திலிருந்து கழித்து விடு, இந்த வார்த்தைகளை தொடராக நீ ஓது. அதன் பிறகும் இஸ்லாத்திற்கு பிறகும் அந்த பழைய மந்திரங்களை அவர் ஓதினார். அதன் மூலமாக அல்லாஹ் ஷிஃபாவை கொடுத்து கொண்டிருந்தான் என்ற இந்த ஹதீஸ் தான் ஆதாரம்.
இமாம் இப்னு ஜிப்ரீன் சொல்கிறார்கள், ஹத்தாபி அவர்கள், அல் ஹாஃபில் அல் ஹத்தாபி அவர்கள் மஆலிமுஸ் சுனன் என்ற கிரந்தத்தில் சொல்கிறார்கள், Al-Qur'an ஐ வைத்து, அஸ்-சுன்னா நபிமொழியை வைத்து அதனை ஓதி அதனுடைய பரக்கத்தினால் ஷிஃபாவை தேடலாம். வேறு வார்த்தைகளையும் ஓதலாம், ஆனால் அதில் ஷிர்க் வந்துவிடக்கூடாது. தெரியாத, இனம் புரியாத அர்த்தங்களுள்ள வார்த்தைகள் வரக்கூடாது. இப்படி இருந்தால் இதனை ஓதலாம் என்பது எங்களுடைய மூத்த அறிஞர்கள் இமாம் ஹத்தாபி அவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. இதே கருத்தை தான் இமாம் நவவி அவர்களும் சொல்கிறார்கள். இதை ஒரு சுன்னா என்ற பெயரால் கூட இமாம் நவவி அவர்கள் சொல்கிறார்கள். இதனால் எங்களுடைய சலஃபுல் உம்மத் குர்ஆனுக்கு பெரியதோர் முக்கியத்துவம் செலுத்துவதைப் போல ஷிஃபா தேடி பலாய் முசீபத்துகள் விட்டு அகல வேண்டும் என்பதற்காக வேண்டி ஹதீதுகளை பாராயணம் செய்திருக்கிறார்கள், ஓதி வந்திருக்கிறார்கள். சஹீஹுல் புகாரி தொகுக்கப்படுவதற்கு முன்னரே வேறு கிரந்தங்களை லியா அல் மக்திசி ரஹிமஹுல்லா அவர்களுடைய அஹாதீசுல் அஹ்காமை ஓதியிருக்கிறார்கள். ஹலபுடைய முற்றுகை நடைபெறுகிறது. இந்த நேரம் அவர்கள் அஹாதீசுல் அஹ்காமை ஓதினார்கள். இதே போன்றுதான் இமாம் புகாரி அவர்களுடைய இந்த கிரந்தத்திற்கு பல விளக்க உரை நூல்கள் எழுதப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக ஃபத்ஹுல் பாரி, இதே போன்று இர்ஷாதுஸ் சாரி போன்ற கிரந்தங்களின் முன்னுரையை எடுத்து வாசித்தால் பலவிதமான நியாயங்களை அவர்கள் எழுதுகிறார்கள். இதனை ஏன் ஓதலாம், எதற்காக ஓதலாம், இதில் என்ன என்ன நன்மைகளை அம்ருன் முஜர்ரப் பாரம்பரியமாக காலாகாலமாக எங்களுடைய சமுதாயம் அடைந்து வந்திருக்கிறது என்ற பல விடயங்களை எழுதுகிறார்கள். அவர்களுடைய காலம் ஒரு பக்கம் இருக்க, அல் ஜசாயிருடைய ஒரு இஸ்லாமிய ஆய்வாளர் அந்த நாட்டினுடைய பாரம்பரிய வரலாற்றை எழுதுகிறார்கள்.
1830வது ஆண்டு பிரெஞ்சு புரட்சி ஏற்பட்டு அவர்களுடைய ஆக்கிரமிப்பு அல்ஜீரியா முழுக்க தலைவிரித்தாடுகிறது. அவர்களை திரட்ட முடியாது என்ற அளவு அல்ஜீரியா நாட்டினுடைய பாதுகாப்பு மையம் மிகவும் குறுகிய வட்டம். காலமெல்லாம் அடிமையாக வாழ வேண்டும் என்ற கருத்துக்களும் அச்சங்களும் பரவுகிறது. என்ன செய்வது? இந்த நேரம் அன்றைய அரசாங்கம் அந்த அல்ஜீரியாவின் அறிஞர்களை கூப்பிட்டு ஆலோசனை செய்கிறது. இஸ்லாமிய நாடு. அவர்கள் சொல்கிறார்கள், ஆக்கிரமிப்பு எந்த நாட்டில் நடைபெற்றாலும் இஸ்லாமிய வரலாற்றில் சஹீஹுல் புகாரியை தான் ஓதியிருக்கிறார்கள். இதனை ஓதுவோம். உண்மையில் பூமுத்தீன் பூ ஜெயித் என்ற அந்த ஆய்வாளர் எழுதுகிறார், பிரான்சுடைய அந்த பலத்திற்கு முன்னர் அல்ஜீரியா தப்ப முடியாது என்ற நிலையில் இருந்தது. ஆனால் இரண்டு படைகளை தயாரிக்கிறார்கள். ஒன்று அந்த நாட்டினுடைய பாதுகாப்பு படை போர் செய்கிறார்கள். இன்னும் ஒன்று ஜெய்ஷுல் புகாரி. அந்த படைக்கு இந்த பேரையே புகாரி படை பேர் வைக்கிறார்கள். 17 வருட காலம் செல்கிறது. திரும்ப திரும்ப ஓதுகிறார்கள். 17 வருட காலம் செல்கிறது. அவர்கள் முடிவெழுதுகிறார்கள். இறுதியில் அல்லாஹ் வெற்றியை கொடுக்கின்றான். பிரெஞ்சுக்காரர்களுக்கு முன்னால் அவர்களின் இருந்த ஆயுதப்படையால் வெல்லவே முடியாது. ஜெய்ஷுல் புகாரி தான் அங்கே வெற்றியை பெறுகிறது. அவர்கள் எழுதுகிறார்கள், அதன் பிறகு அல்ஜீரியா மக்கள் தங்களுடைய பிள்ளைகளின் மனதில் இந்த புகாரி சம்பந்தமான ஆழ்ந்த பதிவை ஏற்படுத்துகிறார்கள். அதன் மதிப்பை ஊட்டி வளர்க்கிறார்கள். என்ன பிரச்சனை எது வந்தாலும் சஹீஹுல் புகாரியை ஓத வேண்டும் என்ற அந்த உறுதியான கொள்கையில் இன்றும் அல்ஜீரியா மக்களை மிக உன்னதமான உயர்ந்த ஒரு நிலையில் பார்க்கலாம் என்ற கருத்தும் எழுதப்பட்டிருக்கிறது.
இதே போன்றுதான் அல் முஹத்திஸ் அசீலுத்தீன் ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள், சஹீஹுல் புகாரியை 120 தடவை நான் 120 தேவைகளுக்காக ஓதி இருக்கிறேன். அதில் ஒன்றை கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தட்டாமல் தந்தான். இப்படி அனுபவம் வாய்ந்த இவர்களெல்லாம் சாதாரணமானவர்கள் அல்ல. எங்களை விட இந்த துறையில் 100% எங்களை விட நாங்கள் அவர்களுக்கு முன்னால் ஒரு சைபர் என்ற பெருமானம் உள்ளவர்கள். அவர்கள் 100% அறிவாளிகள், பக்குவமானவர்கள், இந்த ஹதீதை எழுதி பாதுகாத்தவர்கள், இதற்கான அடிப்படை விதிகளை போட்டவர்கள். இவர்களுடைய இந்த கொள்கையை மீறி எங்களால் இந்த ஹதீதை பாதுகாக்கவே முடியாது. இவர்களை மீறி இந்த உலகத்தில் நடைபெறுகின்ற விதத்துகளை எங்களால் ஒழிக்க முடியாது. அவ்வளவு பெரிய மகான்கள் இதனை ஒரு அமலாக, அதுவும் சுனன் அல்ல சனன் என்று சொல்வார்கள். சுனனுர் ரசூல் நபி அவர்களால் நஸ்ஸாக சொல்லப்பட்டு அதிலிருந்து உருவான அமல். சனனுஹாதிகில் உம்மா, இந்த உம்மத் ஹதீதுகளுடைய இஸ்திம்பாத்தை வைத்து, ஹதீதுகளில் இருந்து எடுக்கப்பட்ட விளக்கத்தை வைத்து உருவான அமல். இதுதான் இந்த சஹீஹுல் புகாரியை நாங்கள் காலாகாலமாக ஓதுவதற்கு காரணம். இது அல்லாத இன்னும் பல விடயங்கள், கிட்டத்தட்ட மிஸ்ருடைய பல்கலைக்கழகம் இதனை ஓதலாம் என்று சொல்வதற்கு 500 பக்கங்களை தாண்டிய பெரியதோர் புத்தகத்தை கூட வெளியிட்டிருக்கிறது. இதனை சொன்னால் சொல்லிக்கொண்டே போகலாம், அவ்வளவு ஆழமான விடயங்கள் இதில் இருக்கிறது. இதே போன்றுதான் இதனை ஓதலாம், ஓத வேண்டும் என்று சொல்கின்ற எல்லா அறிஞர்களும் சொல்கின்ற விடயம் என்னவென்றால், இது சடங்காக இருந்துவிடக்கூடாது. சஹீஹுல் புகாரியை ஒவ்வொரு ரஜபுடைய மாதமும் ஓதி வருகின்ற சடங்கை ஏனோ தானோவென்று ஒரு உணர்வில்லாமல், ஒரு முக்கியத்துவம் இல்லாமல், ஏதோ ஒரு சம்பிரதாயம் என்ற அடிப்படையில் செய்தால் இதன் பலனை பார்க்க முடியாது. பலனும் அவ்வாறுதான். இன்னல்லாஹ மஅஸ் சபர் இல்லாமல் பலனை அல்லாஹ் ஒருபோதும் தருவது கிடையாது. சஹீஹுல் புகாரியை நாங்கள் ஒவ்வொரு வருடமும் ஓதுகிறோம். ஊரில் உள்ள பிரச்சனை அப்படியே தான் இருக்கிறது. இந்த கொள்கையும் அமலை விட்டு தூரப்படுத்தும். அறிஞர்கள் எழுதுகிறார்கள், ஆமுர் ரமாதா, சாம்பல் வருடம் என்று ஹதரத் உமர் இப்னுல் கத்தாப் அவர்களுடைய ரலியல்லாஹு அன்ஹு இவர்களுடைய காலத்தில் வருகிறது. மழை தேடி தொழுகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சாச்சா, அதிகமான அறிஞர்களின் கருத்தின்படி நபியுடைய பெரியப்பா அம்முர் ரசூல், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தைதான் அப்துல் முத்தலிபுடைய இறுதி மகன் என்ற அடிப்படையில் முன்னால் உள்ளவர்கள் அபூ தாலிப், அல் அப்பாஸ் எல்லோரும் பெரியப்பாமார்கள். அபூ தாலிப் ரசூலுல்லாஹுடைய சாச்சா, அப்பாஸ் அவர்கள் ரசூலுல்லாஹுடைய சாச்சா என்ற மொழிபெயர்ப்பை சில அறிஞர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். பெரியப்பா ஏன்? எல்லோரும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தையின் மூத்த சகோதரர்கள். இதில் அல் அப்பாஸ் ரலி அவர்கள் இஸ்திஸ்கா தேடுகிறார்கள், தொழுகை நடாத்துகிறார்கள். மழை வர எவ்வளவு நாள் போகியது? 3 ரிவாயத், 8 மாதம், 9 மாதம், 10 மாதம். மதீனாவுடைய நிலைமை தூரத்தில் இருந்து பார்ப்பதற்கு பத்தி கருகி சாம்பலான ஒரு நிலத்தை போன்று விளங்கியது. மரங்கள் இருக்கும் இலைகள் கிடையாது, தரைகள் இருக்கும் புட்கள் கிடையாது, ஊற்றுகள் இருக்கும் நீர் கிடையாது. ஒரு சஹாபி ரசூலுல்லாஹுடைய நெருக்கமான உறவு, ஹதரத் உமர் இப்னுல் கத்தாபுடைய ஆட்சி எல்லாம் இருக்கிறது. தொழுகை இஸ்திஸ்கா திரும்ப திரும்ப செய்யப்படுகிறது. மழை வருவதற்கு 8 மாதம் குறைந்தபட்சம் போகிறது. இறுதியில் என்ன? இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன். பொறுமையோடு அல்லாஹ்வை நம்பி அதே அமலை ஆதரவு வைத்து திரும்ப திரும்ப செய்ததனால் மழை வருகிறது. அல்லாஹ் பாதுகாக்கின்றான். இதே போன்றுதான் நாம் ஏற்கனவே பார்த்த அந்த வரலாற்றில், அல்ஜீரியாவுடைய வரலாற்றில் இதே அமலை பொறுமையோடு 17 வருடம் திரும்ப திரும்ப செய்கிறார்கள். இதனை செய்வதற்கு பொறுமை தேவை, நம்பிக்கை தேவை, அல்லாஹ் தருவான் என்ற உறுதி.
சடங்கற்ற உணர்வு, சடங்குடைய உணர்வு இருந்தால் அதனை அல்லாஹ் எப்போதுமே உயிரோட்டம் அதற்கு அளிப்பது கிடையாது. இதனால் மிஸ்ருடைய ஒரு சிற்றரசில் முசோக்கோ என்ற ஒரு மன்னனுடைய வரலாறு எழுதப்பட்டிருக்கிறது. சஹீஹுல் புகாரியை நாட்டினுடைய பொது தேவைக்கு ஓதுவதற்கென்று 20 நபர்களை நியமித்திருந்தார்கள். அவர்களுக்கு வேறு தொழில் கிடையாது, அதுதான் அவர்களுடைய வேலை. மன்னருடைய கட்டளையின்படி அவர்கள் அதனை ஓத வேண்டும். ஒரு சஹீஹுல் புகாரியை ஓதி முடித்து விட்டால் 20 மிஸ்கால், 20 தீனார் ஒவ்வொரு ஆலிமுக்கும் கொடுக்கப்படும். சஹீஹுல் புகாரியை ஓதுகின்றவர்கள் கௌரவிக்கப்பட வேண்டும். அவர்கள் முழு மனதோடு அதனை ஓத வேண்டும். அதற்கு அவர்களுடைய குடும்பங்களின் தேவைகள், நிலைகள், ஓதுகின்ற வார்த்தை யாருடைய வார்த்தை, அதற்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய கௌரவம் என்ன, மதிப்பென்ன? மதிப்பற்ற நிலை இந்த இடத்தில் வந்துவிடக்கூடாது. ஓதுகின்றவர்கள் மதிக்கப்பட வேண்டும், கௌரவிக்கப்பட வேண்டும். அந்த மன்னர் அவர்களுடைய சிற்றரசில் ஓதும் அனைவருக்கும் 20 மிஸ்கால், 20 மிஸ்கால்களை வழங்குவார்கள். 20 மிஸ்கால் சாதாரணமான தொகை அல்ல. அந்த தொகை இருந்தால் இஸ்லாம் சொல்கிறது அவர்களுக்கு ஜக்காத் கடமை. இந்த கால அண்மை கால தங்கத்தினுடைய ஜக்காத் ஜம்இய்யத்துல் உலமா வெளியிட்டிருந்தது 19 லட்சம் இருந்தால் ஜக்காத் கடமை தங்கத்தின் அடிப்படையில். அந்த இஸ்ரூன மிஸ்கால் என்பது 19 லட்சம். அவர்களுக்கு வேறு தொழில் இல்லை, இதை ஓதுவார்கள். அவ்வளவு மகோன்னதமான மன உணர்வுடன் ஓதுவார்கள். காலை முதல் மாலை வரை வேறு வேலை இல்லை, முழுமையான ஒரு அச்சமான ஹுஷூ ஹுதுவோடு ஓதுவார்கள், வெற்றி கண்டார்கள். இப்படியான கௌரவம், மதிப்பு, மரியாதை இந்த மஜ்லிசுல் புகாரிக்கு ஏற்படுத்தப்பட வேண்டும். இன்னும் ஒரு ஆகப்பெரிய பித்அத் என்னவென்றால் ரஜபுடைய மாதத்தோடு மட்டும் இதனை சுருக்கிக் கொள்வது.
இதனை ஓரளவு நாங்கள் இதற்காக நேரம் கொடுக்கிறோம் என்று சொல்லலாம். ஆனால் மஸ்ஜிதுன் நபவியில், ஹரம் ஷரீஃபில், ஏனைய முக்கியமான பள்ளி வாயில்களில் சஹீஹுல் புகாரி ஒவ்வொரு நாளும் வாசிக்கப்படுகிறது. குறிப்பிட்ட தினங்களில் வருடம் முழுக்க வாசிக்கப்பட்டு அது விளக்கமுறை செய்யப்படுகிறது. இந்த நிலை வந்தால் அதிகமான அறிஞர் சமுதாயத்தை, உறுதியான இல்முடைய தஹ்கீக்குள்ள மாணவர்களை, அவசரமாக இந்த கல்வியின் சுவையை அடைந்து கொள்கின்ற, இதனுடைய முதிர்ச்சியை அடைந்த பெரியவர்களை நாங்கள் காணலாம். இதுதான் இந்த ஹதீஸுடைய பரக்கத். இதனை நடத்துகின்றவர்கள், இதனை செய்கின்றவர்கள், செவிமடுக்கின்றவர்கள் எல்லோரிடமும் சடங்கற்ற ஒரு தன்மை, மன உணர்வு வர வேண்டும். இதுதான் இந்த இஸ்லாமிய தொடரான அமலுக்கு வலுவூட்டுகின்ற, உயிரூட்டுகின்ற முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது. எனவேதான்.